என்னங்க அத்தாச்சி, போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, ஊரும் ஃபோன் அடிச்சா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் காணும், என்னதான் பண்ணுறது நம்ம?
ஒரு ரெண்டு பேரும் பார்க்குறோம் தானே போனாங்க. போயிட்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி சொன்னாதான் என்ன நம்ம பையன்கிட்டே இருப்போம் தெரியாதா, என்னாச்சுன்னே தெரியல. எனக்கு வேறு பயமா இருக்கு, மனசு வேறு படபடப்படன்னு அடிச்சுது.
என்னத்தை சொல்ல, இந்த மனுஷன் சரியான கூறுகட்ட மனுஷன். எதா இருந்தாலும் சொல்லி சொல்லி தான் செய்வார். மாப்பிள்ளையும் கூட போனாரே, அவர் தான் வீட்டில் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களா? ரெண்டு பேரும் என்னதான் சேர்ந்தாங்களோ தெரியல. என்னம்மா இன்னும் வரலையாம்மா? வாடி, இன்னும் தாண்டி காணோம். அதாண்டி நானும் உங்கள் அத்தையும் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கோம். பாப்பா சாப்பிட்டாலா, சாப்பிட்டு தூங்கிட்டாலா, உன்ட்ட சாப்பாடு வாங்கிக்கிறாளா, எப்படி என்ன பண்ணுறா?
சரியான பசி போலம்மா. ரெண்டு இட்லி சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு தூங்க போட்டிருக்கேன், தூங்குறா. இவங்களை என்ன காணோம், ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா? நானும் அவருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. எத்தனை தடவை தான் பண்ணுறது? அப்பாவுக்கு பண்ணி பார்த்தியா இல்லையா? எங்கே மலர் ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி தான் ஃபோன் பண்ணி பார்க்குறோம், ஃபோனே எடுக்க முடியாது. ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு சொன்னால் தானே நமக்கு தெரியும். எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க ஃபோனும் இங்கே ரூமில் தான் கிடக்கு போல. இப்போதையும் பார்த்து மீனா ஃபோனும் சந்தோஷ் ஃபோனும் இங்கே ரூமில் தான் கிடக்காது தெரியாமல் நான் சாயங்காலத்துலேருந்து அடிச்சிட்டு கிடந்திருக்கேன். ஒரு பேர் ஃபோன் ஆலும் ஒரு ஃபோன் பண்ணி கூட தெரியல, என்ன ஏதுன்னே தெரியல. மனசு படபடன்னு அடிச்சுக்குது. நீ சாப்பிட்டுட்டு பாடு, அவங்க வந்தோடனே நாங்கள் சாப்பிட்டுட்டு படுக்கிறோம்.
இல்லைங்க அத்தை, அவங்களும் வந்துடட்டும். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, எப்படி சாப்பிட முடியும்? இந்த அவங்களே வந்துட்டாங்க அத்தை. ஏங்க உனக்கு உங்களுக்கு நான் எத்தனை தடவை தான் ஃபோன் பண்ணுறது? ஒரு ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு பேச மாட்டீங்களா? உங்களுக்குலாம் அவசரமே புரியாது. வீட்டில் அங்கே காத்துக்கிட்டு இருப்பாள், என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்கிறது இல்லையா? நீங்கள் கொஞ்சம் கூட உங்களுக்கு பொறுப்பே இல்லை. அப்பா தான் எப்படி பண்ணுறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு மேலே பண்ணுவீங்க போல. ஏன் மாப்பிள்ள ஃபோன் அடிச்சா ஃபோனே எடுக்க மாட்டீங்களா? மாற்றி மாற்றி நாங்கள் எத்தனை தடவை தான் பண்ணுறது? ஏங்க நீங்களாச்சும் ஃபோன் பண்ணக்கூடாதா? இப்படி சின்ன பிள்ளை மாதிரி பண்ணுங்க. எதாக இருந்தாலும் சொல்லி சொல்லி தான் செய்வீங்க, உங்களுக்கா எதுவுமே தெரியாது.
ஆமாம், எங்கண்ணே மீனாவைங்க சந்தோஷம் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கேன். என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க அதை சொல்லுங்க முதல்ல.
இல்லம்மா, ஒரு ரெண்டு பேர் காலைல தான் வருவா, இப்போதான் கிளம்புறோம்னு சொல்லி கிளம்பணும். டாக்டர் போய் கேட்டோம், அவங்க கொஞ்சம் உடம்பு வீக்கா இருக்கு, காலையிலே கூட்டிட்டு போங்க பத்து மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஒரு ஆள் தானே இருக்கணும், அதோட மச்சானே இருக்கணும்னு சொல்லிட்டாரு. அதே நாங்களே வந்துட்டோம்.
உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அவளுக்கு ஒன்று? பாப்பா நல்லா தானே இருக்கா?
இல்ல கமலா, அபார்ஷன் ஆயிடுச்சு, அதனால தான் ரெஸ்ட்ல இருக்கட்டும்னு வச்சுட்டாங்க.
என்னென்ன சொல்ற, அபார்ஷன் ஆயிடுச்சா? என்னென்ன எல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்தானே செஞ்சு கொடுத்தாப்புல நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நல்லா கேட்டீங்களா டாக்டர்கிட்ட?
எங்க என்னங்க இப்படி சொல்றிய? தலையில் இடியை தூக்கி போடுறியா? அவ்வளோ சாதாரணமாக சொல்றியே.
அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு நாங்களும் சொல்லலை, நீங்கள் அடித்தாலும் எடுக்கலை. நீங்கள் ரொம்ப அழுது புலம்புவேன்னு. ரொம்ப வீக்காக தான் இருந்தாலாம், உங்களுக்கு தான் தெரியல. நல்லா தான் சாப்பிட்டா, பழம் எல்லாம் சாப்பிட்டா என்னன்னே தெரியல. யாரு கண்ணு பிடிச்சி தெரியல. உன்னை அப்போவே திருஷ்டி சுற்றி போடுறீ, டெய்லி அவ்வளோ திருஷ்டி சுற்றி போடுறீ. நம்ம வீட்டில் ரெண்டு நல்லது நடந்திருக்கு, ஊருக்கண்ணே பற்றுன்னு சொன்னேன், கேட்டியா? அப்புறம் போட்டுக்குவோம். இப்போ என்ன சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளையான்னு சொன்னேன். இப்போ பாரு, ஊரு கண்ணு பட்டே போயிடுச்சு, எல்லாமே எல்லா சந்தோஷமும் போச்சு.
என்ன நம்ம சாமிக்கு என்னென்ன குறை வச்சோம்? ஏன் சாமி நம்மளுக்கு மட்டும் இப்படி சோதனையாக கொடுக்குது? நல்லதானே நினச்சிருக்கோம், எல்லாருக்கும் நல்லதானே நினைக்கிறோம். நல்லது நினைக்கிறவங்களுக்கும் கஷ்டம் வருமா? அடுத்த வாரம் கூட கோயிலுக்கு போய் சாமிக்கு கொலசாமி கோயிலுக்கு பொங்க வைக்கிறேன் தானே வேண்டிக்கிட்டேன். அதுக்குள்ள சாமி இப்படி பண்ணிச்சு. சாமி இருக்கா இல்லையானே தெரியல. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது சாமி இல்லைன்னு தோணுது.
சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு. நாளைக்கு மீனா வந்தோடனே யாரும் மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி வச்சுக்க கூடாது, அழுகக்கூடாது சரியா? அவ முன்னாடி அவ முன்னாடி அழுகாம இருங்க. சும்மாவே இங்கே அழுதுகிட்டே இருக்கா, அவ உடம்பு வீக்கா இருக்கு, அதனால நாளைக்கு தான் வருவா. நீங்க சும்மா அழுதுகிட்டே இருக்காதீங்க சரியா? நீங்க தான் அவன் மனசை தேத்தணும். நீங்களே இப்படி பண்ணி நான் அவரை எப்படி தேத்துறது? அடுத்த வாரம் அவளுக்கு இன்டர்வியூ வேற இருக்கும், அதுக்கு நீங்க தான் அனுப்பிச்சு வைக்கணும். சும்மா அவ இப்படியே படுத்தே கிடந்தானா எல்லாமே போயிடும்.
என்னப்பா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் யாராச்சும் கூட ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்திருக்கலாம்ல. அண்ணனை மட்டும் தனியாக விட்டுட்டு வந்திருக்கியா? அண்ணன் ஒரு ஆளாக பார்த்துக்கிட்டுமா?
இல்ல மலரு, சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டே வந்துருக்கோம். நைட்டு தானே, காலைல டாக்டர் வந்து சொன்னா பத்து மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்துருவா. காலைல மட்டும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கட்டும், அப்புறம் வீட்டுக்கு வந்து நம்ம பார்த்துக்கலாம். எல்லாரும் இருந்தாலும் இங்கே திட்டுறாங்க. மச்சான் தான் வேணாம்னு சொல்லிட்டாரு, இல்லைன்னா உன்னை கூட கூட்டி வந்து விட்டுறேன்னு சொன்னேன்.
பாவம் புள்ள என்ன அழுகு அழுகிறாளோ, எவ்வளோ ஆசைப்பட்டாங்க. இப்படி போச்சே, ரெண்டு விஷயம் ஒன்றா நடக்குதே நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு நினச்சி இப்படி ஒரே நேரத்தில் போகும்னு நினைக்கலையே கடவுளே. இவளை என்னென்னு தேத்த போகிறோம்னு வேறு தெரியலையே.
என்னென்ன இப்படி தலையில் மண்ணள்ளி போடுற? சரி நீங்கள் ரெண்டு போய் சாப்பிடுங்க, போய் சாப்பிட்டு படுங்க போங்க. என் மனசே சரியில்லை, நான் போய் படுக்கிறேன்.
நீங்க எல்லாம் சாப்பிட்டுருக்க மாட்டியே, வாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுக்கலாம். இதுக்காக சாப்பிடாம இருந்தா என்ன பண்றது? சாப்பிடாம இருந்தா எல்லாம் சரியாயிருமா? நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாத்தணும். இப்ப என்ன அவளுக்கு என்ன வயசா போயிடுச்சு? இல்ல இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம் சரியா? சும்மா நீங்களே அழுது ஒப்பாரி வைக்காம போய் சாப்பிட்டு படுங்க போங்க.
என்னண்டி இப்படி ஆயிடுச்சு? நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறாரு. மலர் வேறு வீட்டில் இருக்கா.
அதே நானும் நினச்சிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் நினைக்கிறது நானும் நினைக்கிறேன். இப்போ மீனை வந்தால் ரொம்ப கஷ்டப்படும். மலர வேணா உங்கள் வீட்டுக்கு போக சொல்லிடுவோமா? பார்த்துக்க வேறு ஆள் இல்லை, என்ன பண்ணுறது?
மலர் வேணா இங்கே இருக்கட்டும், நீ நான் மீனா வேணா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு வாரம் பார்த்துக்கிட்டு அப்புறம் கொண்டாந்து விடு. அதுக்குள்ள மலர் கொஞ்சம் பிள்ளை நல்லா பார்த்துக்க கற்றுக்கிட்டு அவ அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டோம். இப்போவே பிள்ளைங்க இருந்தால் மீனாக்கு பார்க்க பார்க்க அழுகையாக வரும். அதனால தான் இல்லாத மலர் இருக்கிறதுனால நமக்கு என்ன உனக்கு?
என் வீட்டு மருமக இப்படி இருக்கும்போது நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேனா? மலர் பிள்ளைய பார்த்துக்குவா, நான் அவளை வீட்டுக்கு போக சொல்லிடுறேன். காலையில வெளில வே மீனை வரதுக்குள்ளே நீங்கள் கூட்டிகிட்டுலாம் போவேன். நீங்கள் ஒரு வாரம் இங்கே இருங்க, பிள்ளைய தேத்தி விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போனால். இப்போ வீட்டுக்கு போய் என்ன பெரிய வீடு தான் ரொம்ப முக்கியமா?
இல்லைங்க, மலர்கிட்ட சொன்னால் மலர் மனசு சங்கடப்படாதா? முத முத பிள்ளை தூக்கிட்டு வந்திருக்கா, அது ஒரு நாள் கூட இருக்கல. இப்போ திடீர்னு வீட்டுக்கு போனதுன்னா அவளே பார்த்துக்க தெரியுமா? உங்க நாத்தனாக்காரி ஊருக்கு போயிட்டாலும் அப்படியே அவ இருந்தால் கூட பரவாயில்ல பார்த்துக்குவா, இவ என்னன்னு பார்த்துக்குவா. அதனால தான். இல்லைன்னா நீங்கள் போய் எங்கே இருக்கீங்களா?
நான் கூட கூட போயிட்டு வரேன். அவள்கிட்ட சொன்னால் புரிஞ்சுப்பா. என்ன சின்ன பிள்ளையா? நான் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம். நீங்கள் சொன்னால் கூட ஏதாச்சும் தப்பாக நினைப்பா. நானே சொல்லிக்கிறேன். போங்க, நீங்களும் சாப்பிட்டு படுங்க போங்க. எதையும் மனசில் நினச்சிக்காம நம்ம நல்லா இருந்தால் தான் அவளுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். இப்படியே விட்டா அவள் சின்ன பிள்ளை தானே, இப்போ என்ன வயசாக போயிடுச்சு.
சரி, மலர்கிட்ட பார்த்து பார்த்து பக்குவமாக சொல்லி காலைல கொண்டு விட்டுட்டு வந்துருங்க. இப்போ கூட கூட போய் நம்ம யாராச்சும் நைட்டுக்கெல்லாம் போய் இருந்துக்கலாம். அவ எதுவும் கோச்சிக்கிறாள் என்னமோ, அதே எனக்கு சங்கட்டமாகவே இருக்குது. இப்போதே கொஞ்சம் குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருது, மறுபடியும் பிரிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. காலைல நான் விடிஞ்சு விடியாமே நான் கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன் சரியா? நீங்கள் போங்க, சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுங்க.
இல்லைம்மா, மனசே சரியில்லைம்மா. பிள்ளைய முத முதல்ல கூட்டிகிட்டு வந்து ரெண்டு நாள் கூட இருக்காமல் அனுப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. கடவுள் யாருந்தே இப்படி சோதிக்கிறாரு? நல்லா இருக்க குடும்பத்தையே தான் சோதிப்பார்.
என்ன மலரு, ஏதோ யோசனையாவே இருக்கே, சாப்பிட்டியா இல்லையா? பாப்பா சாப்பிட்டாளா, படுத்துட்டாளா?
இல்லைங்க, அம்மா நினச்சி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆசை ஆசையாக வாங்க ஒரு வாரம் இருக்கலாம், நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் இப்போ விடிஞ்சு விடியாதேமா இங்கே வந்து அனுப்பிச்சிருச்சு. அதுவும் காலைல சாப்பாடு கூட செய்ய நீங்களே செஞ்சுக்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. மருமகதே முக்கியமாக போயிட்டா, மகளை விட மருமக முக்கியம் போயிட்டாங்கல்ல. முத முதல்ல குழந்தைய தூக்கிட்டு போய் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு கூட அனுப்பக்கூடாது. எங்கள் அம்மா இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை.
நீ என்ன மலர் இப்படி பேசிக்கிட்டு இருக்க புரியாத மாதிரியே? மீனா பாவம் அந்த குழந்தை வகையில அவங்களுக்கு அழுகையா வராதா? நமக்கும் குழந்தை பிறந்தா இப்படி தானே வளரும் அப்படின்னு ஒரு மாதிரி இருக்காதா? நானே அத்தையிட்ட சொல்லணும்னு நினைச்சு நல்ல வேளை அவங்களே உன்னை கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நான் எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அவங்களே நல்ல வேலை விட்டுட்டு போகாத நினைச்சு சந்தோஷப்பட்டு சும்மா நீ வருத்தப்பட்டு இருக்கா சரியா? உங்க அம்மா உனக்கு எப்படி செஞ்சிருக்காங்க, செய்யாமையா இருந்தாங்க. இப்போ போய் பழியா பூமியில தூக்கி போடுற.
இல்லைங்க, இருந்தாலும் ஒரு மனசு கஷ்டம் தான். எனக்கும் தான் புரியுது, மீனாவும் பாவம் தான். இருந்தாலும் சொல்கிறேன், எனக்கும் குழந்தைய பார்த்துக்க தெரியாதுல்ல, அதனால தான்.
அத்தையும் மீனா உங்க அம்மாவும் அடிக்கடி வாரம் தான் சொன்னாங்க, கூட கூட வந்துட்டு போவாங்க. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு நம்ம அப்புறம் இங்கே போகலாம். மீனா கொஞ்சம் சரியாகி வரட்டும் சரியா? சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீ பார்த்து பத்திரமா இருந்துட்டு மத்தியானம் சாப்பாடு பாப்பாவுக்கு ஏதாச்சும் பருப்பு சாதம் ஏதாச்சும் கொள்ளையை நல்லா வச்சு கொடு, அரிசியா கொடுத்துறாது நம்ம கொடுக்குற மாதிரி சரியா? உனக்கு குளிப்பாட்ட தெரியலன்னா இப்போ என்ன பெரிய பிள்ளை தானே, அது கூட குளிப்பாட்ட தெரியாதா? மூக்கில் ஏறிடாம தலைக்கெல்லாம் தண்ணி ஊற்றும் போது நல்லா பார்த்து ஊற்று சரியா? இல்லைன்னா நான் கூட வந்து சொல்றது எனக்கு வச்சு நைட்டு கூட குளிப்பாட்டிக்கலாம், பார்த்து பத்திரமா இரு.
மலரு, என்னம்மா பண்ணுற? நல்லா இருக்கியாம்மா?
அத்தை வாங்கத்தை, உட்காருங்க அத்தை. நல்லா இருக்கத்தை, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன மாமா இல்லையா? நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க?
இல்லைம்மா, மாமா வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு. ரெண்டு நாளாச்சு போய். உன்னை தான் பார்க்க வரலாம் பார்க்க வரலாம்னு நினச்சி நேற்றே பாப்பா தூக்கிட்டு வந்தியாமே, அங்கே வரலான்னு பார்த்தேன். சரி இருட்டி போச்சு அப்படின்னு காலைல இங்கே போனால் அங்கேயே நீ வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னாங்க. உங்கள் அம்மா தான் கூட்டியாந்து விட்டாங்களாமே. மனசே ரொம்ப கஷ்டமாக போச்சுமா. பிள்ளைய முத முதல்ல தூக்கிட்டு போயிருக்க, ஒரு வாரம் வச்சு அனுப்பக்கூடாதுன்னு கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்க பார்த்தியா?
இல்லைங்க அத்தை, மீனாக்கு தான் அப்படி ஆயிடுச்சுல, உங்களுக்கு தான் தெரியுமே, சொல்லியிருப்பாங்களே. அதனால தான் அம்மா கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க. மீனா மனசு கஷ்டப்படும்ல பார்க்க பார்க்க, அதனால தான் விட்டுட்டு போயிட்டாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை.
நீ சும்மா இப்படி பேசி மனசை தேர்த்திக்க வேண்டியதுதான். ஏன் அவங்க அம்மா இருக்கால, வீட்டில் கூட்டி போய் ரெண்டு வாரம் வச்சுருந்துட்டு அப்புறம் கூட்டியார வேண்டியதானே. உன்னை தான் இங்கே வர சொல்லணுமா? எல்லாம் அவங்க அம்மா பார்த்த வேலையாக தான் இருக்கும். அவங்க அம்மா தான் சொல்லியிருப்பாங்க. உங்கள் அம்மாலாம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. உங்கள் அம்மா பேசுகிறதே இப்படி சூதுவாதெல்லாம் தெரியாது. உன்னை போய் உங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லுவாங்களா? உனக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்க எல்லாம் மீனா உங்கள் அம்மா பண்ணுற வேலை தான். இந்த மீனா வந்து என்ன குதி குதிச்சா கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு, குழந்தை வந்துருச்சு அப்படின்னு குதிச்சா உன்னை பற்றிலாம் யோசிச்சு பார்த்தாலா இப்போ அவளுக்காக எல்லாரும் உன்னை வீட்டிலேருந்து அனுப்பிச்சி விட்டுட்டாங்க பார்த்தியா?
அப்படிலாம் இருக்காது. அவங்க மனசு வந்துலாம் அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. பத்தாத போதாத குறைக்குதே என்னை அனுப்பிச்சிருப்பாங்க. அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. நீங்கள் சும்மா இருங்க. உங்களுக்கு ஏதாவது டீ போட்டு எடுத்துகிட்டு வரவா?
நீ தான் உங்கள் அம்மாவை உங்கள் அத்தையெல்லாம் விட்டு கொடுக்காம பேசுகிற. அவங்க உன்னை ஒரே நே- கொஞ்ச நேரத்தில் விட்டு கொடுத்துட்டாங்கல்ல. அம்பிடுதான் நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். அம்பிடுதான் சரி உன்னை பார்க்கலான்னு வந்து பாப்பா பார்க்கலான்னு வந்து பாப்பாங்க.
இல்லை அத்தை, இப்போ தான் சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எந்திரிப்பா. கொஞ்ச நேரம் இருங்க, மத்தியானம் சாப்பிட்டுட்டு பாப்பா பார்த்துட்டு போகலாம்.
அச்சச்சோ இல்லைம்மா, நான் ஒரு நாள் கூட வந்து பார்த்துக்கிறேன். தூங்குனா தூங்கட்டும், அப்படியே தூங்கும் போது பார்த்துட்டு போகிறேன். எனக்கு வீட்டில் வேலை இருக்குது. அதே உங்கள் மாமா வீட்டில் இல்லைன்னு சொன்னால, போட்டதெல்லாம் போட்டபடியே இருக்குது. வீடும் பார்த்துக்க பக்கத்துல எல்லாம் ஆளுகளும் இல்லை, தனியாக இருக்குது வீடு, பயமாக இருக்குது. இப்போ எங்கேயும் களவாணி எங்கிட்டு இருந்து வாரானே தெரில. ஒரு பையன் வச்சுருந்தாலும் பயமாக தானே இருக்குது. ஒரு பையன் இப்போ எழுபதாயிரத்துக்கிட்ட வந்துருச்சு. நான் போகிறேம்மா, இன்னொரு நாள் வாரேன் சரியா? நீ சந்தோஷமாக இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம். அப்படி தான் என் மனசில் பட்டதை சொன்னேன். அப்புறம் நீ தான் பார்த்து முடிவு எடுக்கணும். நீ என்ன சின்ன பிள்ளையா?
சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. அத்தை சொல்கிறதும் கரெக்டு தானே. மீனா அவங்க அம்மா அவங்க வீட்டில் கூட்டி கொண்டு வச்சு பார்த்துருக்கலாம்ல. நான் இங்கே ஒரு ஒரு வாரம் வேணாம், ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட்டி வந்து வச்சிருக்கலாம்ல. எங்கள் அம்மாவும் ரொம்ப பண்ணுது. அத்தை பேச்சதையும் இப்போ வர வர கேட்குது. முன்னாடிலாம் எங்கள் அம்மா நல்லா தான் இருந்துச்சு. நான் எது சொன்னாலும் கேட்கும், நான் எது கேட்டாலும் வாங்கி வந்துடும். ஆனால் இப்போ ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. எல்லாமே மருமக மருமக மருமக. எப்படி இருந்தாலும் அது அவ்வோட்டு பேர் இல்லை, இது வேறு யார்ட்டோ பிள்ளை தானே, நான் தத்தெடுத்து தானே வளர்க்குறேன். அந்த எண்ணம் இருக்குல்ல, அதனால தான் இப்படி பண்ணுறாங்களோ என்னமோ. எனக்கு குழந்தையே பார்த்துக்க தெரியாது. நான் குழந்தையே வளர்த்ததில்ல. நம்ம எங்கேயும் வளர்த்துருக்கேன். குளிப்பாட்ட தெரியாது, எதுவுமே பண்ண தெரியாது. எங்கள் அம்மா வந்து ஒரு ரெண்டு நாளைக்காச்சும் இங்கேயாச்சும் வந்து இருக்கக்கூடாது, அதுவும் இருக்கல. கூட்டி வந்து விட்டோன்னு அப்படியே ஓடுது. அங்கேயே அவங்க அம்மா இருக்காள, பார்த்துக்க மாட்டாளா, இன்னும் அவள் வீட்டுக்கு கூட வரல, இப்படி தான் பண்ணுவாளா? அவளை கூட நான் பார்க்கல, பார்த்துட்டு வரணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே என்னை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ? அண்ணன் வரட்டும், சந்தோஷம் வந்தால் தான் எல்லாம் சரியாகும். இந்த அத்தையை தான் கெட்டவங்களாக இருந்தாலும் இப்போ சொல்கிறது கரெக்டு தானே. நாம இதை சொன்னால் கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம என்னத்தான் சொல்கிறது?
எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது நேற்று. இந்த சந்தோஷம் போனால் இப்படி போச்சு. எல்லாம் இந்த மீனாவால் தான். அவன் மட்டும் நல்லா சந்தோஷமாக இருக்கா. அவள் குழந்த போனாலும் நல்லா கவர்மெண்ட் வேலை வரப்போகுது. அவள் நல்லா சந்தோஷமாக தான் இருப்பாள். நான் அப்படியே வீட்டிலே தான் நான் உட்காந்துருக்கேன். நான் வேலை பார்க்காம இருக்கவும் எங்கள் அம்மா என்னை இப்படி கொண்டாந்து விட்டுருச்சு. மருமக கவர்மெண்ட் வேலை நாளை பின்ன பார்த்துப்பா நல்லா. அதனால தான் அவளே கவனிச்சுக்குது. இல்லைன்னா என்னை இப்படி விட்டுருக்குமா? என்னதே இருந்தாலும் கவர்மெண்ட் வேலை பார்த்தா கவர்மெண்ட் வேலை, பென்ஷனு எல்லாமே ஒரு வேலை போனாலும் எனக்கு அப்படியா? நான் தான் உதவாக்கரையாக உட்காந்துருக்கேன். என் வீட்டுக்காரன் நம்பி இருக்கேன். மீனாக்கு அப்படி இல்லை இல்லை. எங்கள் அம்மா நல்லா தான் பச்சோந்தி மாதிரி மாறிக்குது. எங்கள் அம்மாவே நம்பக்கூடாது, இனிமே யாரையுமே நம்பக்கூடாது. நம்ம ஒரு வேலைக்கு போகணும். பாப்பா கொஞ்சம் பெரிய பிள்ளைன்னு ஸ்கூல் சேர்த்துட்டு வேலைக்கு போகணும். அப்போ தான் நமக்கு நல்லது. படித்தா கூட தேவையில்ல. இந்த மனுஷன்ட்ட கேட்போம். படிக்க வைப்போம்னு சொல்கிறாரு. நம்ம மண்டையில் தான் ஏற மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறது? ஷோ, என்ன வாழ்க்கை! கடவுள் சந்தோஷத்தை கொடுத்து கொஞ்சம் செகண்டில் அதை அனுபவிக்க கூட விட மாட்டேங்கிறாரு. மறுபடியும் கஷ்டத்தை கொடுக்குறாரு. என்னதே வாழ்க்கையோ. நல்லா இருக்கும் போதே நல்லா இருந்துக்கிட்டே இருக்கா, கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த கஷ்டப்படுத்துறவங்களை சோதிக்கிறதுல இந்த கடவுளுக்கு என்னதான் அப்படி ஒரு ஆனந்தமோ தெரியல.